இல்லைம்மா, இப்போ வந்து
பொண்ணோட கணவர், மாமனார், அவங்க மாமியார் ஒரு வாஷிங் மிஷினுக்காக முதற்கொண்டு அவளை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
இல்லை, இப்போ முதலமைச்சர்கிட்ட உங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு கோரிக்கை கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது ரெக்கார்டிக்கலாக எதுவும் பண்ணியிருக்கீங்களா முதலமைச்சருக்கு? இல்லைன்னா
முதலமைச்சருக்கு சிஎம் செல்லுக்கே நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணியிருக்கோம். நேற்றே வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். தயவு செய்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க.
அங்கேருந்து.
எங்களுக்கு நாளைக்கு எந்த ஒரு விஷயமா நடந்தாலும் அதுக்கு அந்த குடும்பம்.
நெல்லையில் இயங்கி வரும் இருட்டுக்கடை எழுதி கொடுத்தால்தான் தான் மகள் வாழ முடியும் என மருமகன் கூறியதாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. கணவர் பல்ராம் சிங் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கவிதா சிங் புகார் அளித்திருக்கிறார். முக்கிய செய்தி, கணவர் பல்ராம் சிங் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. புகார் குறித்து நெல்லை மாநகர காவல்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றனர். நெல்லை இருட்டுக்கடை மீது புகழ்பெற்ற Nellai iruttukadai halwa குழுமத்தின் உரிமையாளர் மகளுக்கு வரதட்சணை கொடுமை என புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், இது தொடர்பான மேலும் தகவல்கள்.
நிச்சயமாக சரவணன், உலக புகழ்பெற்ற Iruttukadai halwa குழுமத்தின் உரிமையாளர் கவிதா சிங் தனது மருமகன் மற்றும் அவரது குடும்பத்தினர் இருட்டுக்கடையை வரதட்சணையாக கேட்டு மிரட்டுவதாக நெல்லை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் பரபரப்பு புகார் அளித்திருக்கிறார். அந்த கவிதா சிங் அளித்த புகாரில் தனது மகள் ஸ்ரீ கனிஷ்காவிற்கும் கோயம்புத்தூரை சேர்ந்த பல்ராம் சிங் என்பவருக்கும் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி அன்று தாளையத்தில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு கனிஷ்கா தனது கணவருடன் கோயம்புத்தூரில் வசித்து வந்த நிலையில் பல்ராம் சிங்கிற்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருந்ததாகவும் அதனை கனிஷ்கா கண்டித்ததால் அவரை கொலை செய்து விடுவதாக மிரட்டியதாகவும் அந்த புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மனவேதனை அடைந்த கனிஷ்கா கடந்த மார்ச் 15ஆம் தேதி தனது பெற்றோர் வீட்டிற்கு வந்திருக்கிறார். மறுநாள் இரவு பல்ராம் சிங்கும் அவரது குடும்பத்தினரும் கவிதா சிங்கின் வீட்டிற்கு வந்து கனிஷ்காவுடன் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்றால் கூடுதல் வரதட்சணை தர வேண்டும் என்றும் நெல்லையில் இயங்கி வரும் இருட்டுக்கடையை பல்ராம் சிங்கின் பெயருக்கு எழுதி தர வேண்டும் என்றும் மிரட்டியதாக அந்த புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தனது மகளின் எதிர்காலத்தை கருதி இந்த விஷயத்தை வெளியில் சொல்லாமல் கவிதா சிங் இருந்து வந்திருக்கிறார். பின்னர் பல்ராம் சிங் தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் அநாகரிகமான குறுஞ்செய்திகளை அனுப்பி மிரட்டியதாகவும் தனது உயிருக்கும் தனது பெற்றோருக்கும் ஆபத்து ஏற்படும் சூழல் உள்ளதாகவும் தனது கணவர் பல்ராம் சிங் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கனிஷ்கா இந்த முதல்வருடைய தனிப்பிரிவில் அளித்த அந்த புகாரில் குறிப்பிட்டிருக்கிறார். நெல்லையில் தலைமுறை தலைமுறையாக பிரபலமான Iruttukadai halwa உரிமையாளரின் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள இந்த வரதட்சணை புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த புகார் குறித்து நெல்லை மாநகர காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.
சொன்னேன்னா உன்னை நான் கொன்றுவேன்னு அவளை மிரட்டல். எங்களை வந்து business நீ எழுதி கொடுக்கலன்னா உன்னையெல்லாம் வந்து நாங்கள் என்ன உண்டுன்னு பார்த்துருவோம். இதை கல்யாண தாலி கட்டி ஹாஃப் அன் ஹவரில் அந்த மண்டபத்துக்கு முன்னாடி ரோட்டில் நின்று அவர் சேலஞ்ச் பண்ணார். உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன்னு சொல்லி எங்கள் சொந்தக்காரங்க முன்னாடிலாம் அவர் வந்து பண்ணார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பையன்கிட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ண வச்சுருக்காருன்னா, நீ காசுக்காக கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் நீ எவ கூடனாலும் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ண வச்சுருக்காரு. அது அவங்க ரெண்டு பசங்களுமே வந்து எங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க.